பின்னாலேயே ஒரு விமர்சனம் வரும், இல்லை இல்லை அவங்க கட்சியே கூட்டு கொண்டாந்து உட்கார வச்சுக்கிட்டு அவங்க வந்து அந்த கட்சியிலேருந்து வந்தாங்க இந்த கட்சியிலேருந்து வந்தாங்கன்னு பொய் சொல்கிறாங்க என்று பின்னாலேயே ஒரு விமர்சனம் வரும். அப்படிப்பட்ட விமர்சனம் வரக்கூடாது என்பதற்காக இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிற அன்பு சகோதரர்கள், ஒன்றிய செயலாளர் உட்பட இங்கே இருக்கிற தலைமையேற்றிருக்கிற முன்னிலை வகிக்கிற இதற்கு ஒத்துழைப்பு இருக்கிற அன்பு சகோதரர்கள் ஒரு பிரம்மாண்டமான ஒரு தட்டியை நம் கண்முன்னே வைத்து 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம்னு எண்ணி பார்த்தேன். 60 62 பேர் படம் போட்டிருக்கு. இவர்கள் அத்தனை பேரும் புதிதாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடைய தலைமையேற்று கழகத்திலே தங்களை இணைத்துக் கொள்கிறவர்கள் என்று படமாகவே இங்கே தட்டியாக வைத்து விட்டார்கள். நான் குணசேகரன் அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முன்பாகவே சொன்னேன், தம்பி இப்பெல்லாம் வந்து டிவி உலகமாக இருக்கு, செல்லிலேயே படம் எடுக்கிற காலமாக இருக்கு, யாராவது ஒரு ஆளை தப்பி தவறி துண்டு போடுறதுக்கு மேடைக்கு அழைச்சிட்டு வந்துட்டீங்கன்னா அதை எடுத்து போட்டுருவாங்க, பாரு பாரு பழைய ஆளை காட்டுறான் பாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. எச்சரிக்கையாக இருக்கணும் குணசேகரன் அப்படின்னு அதையும் நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அண்மை காலமாக நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் அவங்க பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக கட்சியை விட்டு போறாங்கன்னு சொன்னோன்னா தலைமையிலேருந்து யாரும் கேட்பாங்களா என்னமோ தெரியல, இல்லை அந்த பதவியை பிடிக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிறவன் பெட்டிஷன் போடுறானா என்னமோ தெரியல. அதனால உடனடியாக அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஊரில் இருக்கிற மெண்டல் கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு போதையில் துணி கட்டுறமா இல்லையான்னு தெரியாதவன் இவனையெல்லாம் பிடிச்சி கொண்டாந்து போட்டு வச்சு இந்த பாருங்க இந்த பாருங்க நாங்கள் சேர்த்துட்டோங்கிறாங்க. அப்படி ஒரு காலமாக இருக்குது இது. அப்படி இல்லாமல் அற்புதமாக கழகத்தில் இணைகிற விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வருகை வந்திருக்கிற காவல்துறை அலுவலர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ரொம்ப பேசலை, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். அதாவதுங்க, 12 டிசம்பர் 2020 அன்னைக்கு அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின், இன்றைய முதலமைச்சர் அன்னைக்கு வந்தார். 2020 டிசம்பர் 12ஆம் தேதி வந்தார். வந்தவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். என்ன அறிக்கைன்னு கேட்டீங்கன்னா அதை படிச்சு காட்டுறேன். விவசாயிகள் அழுத கண்ணீர் வீண் போகாது. விவசாயிகள் அழுதாங்கன்னா அது வீண் போகாது, யாரு காரணமோ அவங்கள கேட்கும் அப்படிங்கிற அர்த்தத்துல அவர் சொல்றார். அப்புறம் அது பேரரசையும் வீழ்த்திவிடும், அது அரசாங்கத்தையே கவுத்துடும் விவசாயிகளுடைய கண்ணீர் அப்படின்னு சொல்றது யாரு? ஸ்டாலின். எப்போ? 2020 12வது மாசம் 12ஆம் தேதி சொல்றார். அப்புறம் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, முதல்வர் பழனிசாமி நினைவில் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்ட விவசாயிகளின் மனதில் சூழ்ந்திருக்கும் சினத்திலிருந்து சிறிதளவேனும் தப்பிக்க வேண்டுமானால், விவசாயிகளுடைய கோபத்திலிருந்து நீங்க தப்பிக்கணும்னு சொன்னா ஒரு ஏக்கருக்கு 30,000 நிவாரண நிதியுதவி என அறிவித்திட வேண்டும். எவ்வளவு? ஒரு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் அறிவித்திட வேண்டும் என்று சொல்லுகிறார் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், இன்றைய முதலமைச்சர். செய்வாரா பழனிசாமி? அல்லது எப்போதும் போல பொய்களை சொல்லியே இனியும் பொழுதுபோக்குவாரா அப்படின்னு ஸ்டாலின் பேசுனது, நான் பேசல. இதை நான் சட்டமன்றத்தில் அவருக்கு முன்னாடியே படிச்சு காமிச்சேன். இது நீங்க பேசுனதுங்க, இப்ப நீங்க என்ன கொடுக்குறீங்க பயிருக்கு நிவாரணம் அப்படின்னு கேட்டோம், வாயை திறக்கல. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் கேட்டீங்கன்னா, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தாளடி சம்பா இளம் பயிர்கள் அழிந்து விட்டது, மொத்தமாக அழிந்து விட்டது. இனிமே அதில் வந்து மிச்சம் சொச்சம்லாம் கிடையாது. இந்த நிவாரணம் வழங்கணும் அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது பயிர் நிவாரணமும் கொடுத்தார். அன்னைக்கு வந்து 13,500 தான் மத்திய சர்க்கார் கொடுக்க சொல்லிச்சு. ஆனா எடப்பாடியார் என்ன பண்ணார்? பயிர் சேதத்தை பார்த்து விட்டு விவசாயிகளுடைய கஷ்டத்தை நஷ்டத்தை புரிந்து கொண்டு இங்கே அறிவித்தார், 20,000 ரூபாய் கொடுக்கிறேன் என்று அறிவித்தார். கொடுக்க சொன்னது 13,500 தான். ஆனா எடப்பாடியார் கொடுத்தது 20,000. அது மட்டும் இல்லை, அப்ப என்ன சட்டம் இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு நிலம் இருந்தாலும் சரி 2 ஹெக்டேருக்கு மட்டும்தான் ஒரு விவசாயிக்கு நிலம் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சட்டம் சொல்லுச்சு, மத்திய சர்க்காருடைய சட்டம். ஆனா எடப்பாடியார் என்ன பண்ணார் தெரியுமா? எவ்வளவு நிலம் எவ்வளவு விவசாயிகளுக்கு இருந்தாலும் அவ்வளவு நிலத்திற்கும் நிவாரணம் உண்டு என்று அறிவித்து கொடுத்தார். அதோடு நிக்கல, இந்த தம்பியெல்லாம் அதோட அதை மட்டும் தான் சொன்னாங்க. அதுக்கு பின்னால் 12,110 கோடி கடனை ஒட்டுமொத்தமாக தள்ளுபடி செய்தார். சும்மா வார்த்தையால சொல்லல, உங்களுடைய கடன் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது என்று கடிதம் கொடுத்தார். விவசாயிகளுக்கு, உறுப்பினர்களுக்கு கடிதம் கொடுத்தார். சும்மா ரோட்ல சொல்லிட்டு போறதில்ல, மைக்கில் சொல்லிட்டு போறதில்ல, கடிதம் கொடுத்தார். அதோடு நின்றுச்சா? கிடையாது. 100% பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இன்சூரன்ஸையும் பெற்றுக் கொடுத்தார் எடப்பாடியார். ஆக விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் பணம் வந்துகிட்டே இருந்துச்சு, நம்ம ஆளுங்க எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. உண்மையா இல்லையா? அரசியலுக்கா பேசுறேன். இந்த 5 ஆண்டுல திமுக ஆட்சியில நான் பணம் இன்சூரன்ஸ் வாங்கினேன், வெள்ள நிவாரணம் வாங்கினேன், கடன் கூட்டுறவு கடன் தள்ளுபடி ஆனிச்சு, யாராவது சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒன்றும் கிடையாது. நல்ல முரட்டு நாமந்தான், முரட்டு நாமந்தான் இன்னைக்கு விவசாயிகளுக்கு. இதுதான் ஸ்டாலின் ஆட்சிக்கும் எடப்பாடியார் ஆட்சிக்கும் இருக்கிற வித்தியாசம். நல்லா புரிஞ்சுக்கணும். எடப்பாடியார் ஒரு விவசாயி, நம்மளை போல ஒரு சாதாரண விவசாயி. அது ஒன்றும் அப்பா கருணாநிதி அவர் முதலமைச்சர், அதுக்கப்புறம் அவர் புள்ள கட்சிக்கு தலைவர் முதலமைச்சர், அதுக்கப்புறம் அவர் புள்ள இளைஞரணிக்கு தலைவர் துணை முதலமைச்சர், அதுக்கப்புறம் அவர் புள்ள வர்றாரு. இந்த மாதிரி பரம்பரை பரம்பரையாக குடும்ப அரசியல் நடத்துகிற கட்சி எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் யாரையும் அடையாளம் காட்டல. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்தார்கள். புரட்சி தலைவர் அம்மாவுக்கு பிறகு நாம் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கு எடப்பாடியார் அவர்களை பொதுச் செயலாளராக கொண்டு வந்திருக்கிறோம். அவர் கழகத்தை கட்டி காத்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நாட்டில் நிலைமை என்ன? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இதே போலீஸை வச்சுக்கிட்டு தானேங்க, இதே காவல்துறை வைத்து தானேங்க எடப்பாடியார் ஆட்சி நடத்தினாரு, அம்மா ஆட்சி நடத்தினாங்க. மிலிட்டரி வந்துச்சு, ராணுவம் வந்துச்சு, வீரப்பனை பிடிக்க எங்களால பிடிக்க முடியாது போயிட்டான். இந்த தமிழ்நாட்டு காவல்துறையை வைத்துத்தான் புரட்சி தலைவர் அம்மா வீரப்பனை பிடிச்சாங்க, சுட்டு பிடிச்சாங்க. நடந்ததா இல்லையா? அப்படிப்பட்ட காவல்துறை இன்னைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, சீர்கட்டு கிடக்குது. எங்கே இன்னைக்கு டிவி எடுத்து பாருங்க, கொலை, எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், போதை. இப்ப நாங்க வர்ற வழியில ரெண்டு பேரு, சின்ன பையன் ஈசனூர்னு சொன்னாங்க. ஒருத்தனுக்கு மீசை முளைக்கல, ஒருத்தனுக்கு இப்பதான் மீசை முளைச்சிக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரு போஸ்ட் மரத்துல போய் முட்டுறான், அவ்வளவு போதை. ஒருத்தனுக்கு மூக்கால ரத்தம் ஊத்திக்கிட்டு இருக்கு. செல்வராஜை போய் பார்த்துட்டு போங்க தம்பின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த அளவுக்கு போதை. அது என்ன போதைன்னு தெரியல. நமக்கெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சது சாராயம் மட்டும்தான் தெரியும். இப்ப கஞ்சான்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. அவன் எதை நினைச்சுக்கிட்டு அந்த கஞ்சாவை வாயில போடுறானோ அதை நிறைவேற்றுற வரைக்கும் அவன் தூங்க மாட்டேங்கிறான், வெறி கொண்டு நிற்கிறான், பைத்தியம் கொண்டு நிற்கிறான். அதை முடிச்சாதான் உட்கார்றான். அப்படி ஒரு போதை. ஏன்னா கிழவியெல்லாம் இன்னைக்கு இந்த திருப்பூண்டில வைத்தறிச்ச கிட்டத்தட்ட 65-70 வயசு கிழவி, அது என்ன பண்ணும் பாவம். இந்த கஞ்சா அந்த பாடுபடுத்துது. நான் அதுக்கு மேல சொல்ல விரும்பலை. பச்சை பிள்ளையிலிருந்து பாட்டி வரைக்கும் இன்னைக்கு ரோட்ல நடமாட முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. போதைப் பொருள் சாதாரண இல்லை, என்னென்னமோ போதைங்கிறான்.
நானும் தம்பியும் ஒரு கல்லூரி முதலாளியை சந்தித்தோம். அப்ப அவர் சொல்றாரு, செல்போனை வந்து யார் யாரெல்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி எல்லா பாக்கெட்டையும் செக் பண்ணுங்க ஒரே நேரத்தில் காலேஜ் ஃபுல்லா அப்படின்னு உத்தரவு போட்டோம். அங்க செல்போனும் இருந்துச்சு, அதோட நிறைய மிட்டாய் இருந்துச்சு. நாங்க மிட்டாயின்னு தான் எடுத்து விட்டோம். அப்புறம் தான் அதுலேயே ஒரு பையன் வந்து சொல்றான், சார் மிட்டாய் இல்லை சார், கஞ்சாவை முட்டாயா கொடுக்குறானோ சார், இது மிட்டாய் கஞ்சா மிட்டாய் சார் அது அப்படின்னு அவர் சொல்றார். அந்த அளவுக்கு இன்றைக்கு நாம் பள்ளிக்கு அனுப்புகிறோம், கல்லூரிக்கு அனுப்புகிறோம் பிள்ளைன்னு சொன்னா அந்த பிள்ளை இன்றைக்கு நாளைய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் எதிர்பார்க்கிறோம், நம்ம குடும்பத்தை தாங்கி பிடிக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனா அந்த பிள்ளை கஞ்சா அடித்து விட்டு மூளை செதிருண்டு போய் மூளை என்னென்னமோ நடக்குது, மூளையில கண்ட்ரோலே இல்லாம போறான். ஒருத்தன் கஞ்சா அடிச்சான்னா மானத்தை பார்த்தே பேசுறான், இல்லைன்னா ஒருத்தன் பூமியை பார்த்தே பேசுறான். நேராக பார்க்குறவனே ஒருத்தனே காணும். அந்த அளவுக்கு இன்றைக்கு காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கிற காரணத்தால் போதை மாநிலமாக, போதை சந்தை மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு போய்கொண்டிருக்கிற அவ்வளவு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். 525 தேர்தல் வாக்குறுதியை, நிறைவேற்ற முடியாத தேர்தல் வாக்குறுதியெல்லாம் சொல்லிதான் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தார். யாரும் மக்கள் விரும்பி ஆட்சி ஓட்டு போடல. நம்ம அரசு ஊழியர்கள் இருக்காங்கல்ல, ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, அரசாங்க ஊழியர், அவங்கள்ட்ட எல்லாம் என்ன சொன்னாங்க? நம்மள்ட்ட ஏமாத்தி ஓட்டு வாங்குறது வேற. இது படிச்சவங்க இருக்கிறாங்க, படிக்காதவங்க இருக்கிறாங்க, புரிஞ்சவங்க இருக்கிறாங்க, புரியாதவங்க இருக்காங்க. அரசு ஊழியர்கள் படிச்சவங்க தானே, புரிஞ்சவங்க தானே. அவங்க ஓட்டே வாங்கி போட்டாங்க. எப்படி வாங்கினா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை உங்களுக்கு கொடுக்க போறோம், ஓட்டு போடுங்கன்னாங்க. ஆஹா, சொன்னதை செய்ய வேண்டாம் அந்த ஆளு அப்படின்ட்டு எல்லாரும் ஓட்டு போட்டாங்க. அவங்க ஓட்டு மட்டுமா போட்டாங்க. நியாயமா நமக்கு போற ஓட்டையும் மடை மாற்றி அங்கே பக்கம் கொண்டு போட்டாங்க. 3% ஓட்டில் அவங்க ஜெயிச்சுட்டாங்க. இதுதான் நிலைமை. பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுக்க முடிஞ்சுதா? அவங்க நிதி மந்திரியே சொல்றார், பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டார். ஆக படித்தவர்களையும் ஏமாத்தி ஓட்டு வாங்கின கட்சி திமுக. இப்ப எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப உங்களுக்கெல்லாம் என்ன சொன்னாங்க? உங்க ஓட்டை பிடுங்கிறதுக்கு 100 நாள் வேலையை 150 நாளாக உயர்த்தி தருவோம், சம்பளத்தை 400 ரூபாயாக கொடுப்போம். கொடுத்துட்டாங்களா? அது அவர் அப்பா சொன்னாரு, அவர் போய் சேர்ந்துட்டார், அவர் போயிட்டார். 2 ஏக்கர் நிலம் கொடுக்குறேன்னு சொன்னாரே, கொடுத்தாங்களா? எங்களுக்கு குந்தி இருக்க கூட இடம் இல்லையேன்னு தங்கச்சி கேட்குது. அது சொன்னவர் போயிட்டார். அவர் சொன்னது எப்படின்னு நினைச்சு கொடுத்தாருன்னா, கடல் வத்தி போயிடும், அதுக்கப்புறம் அங்கே கொடுத்துடலான்னு அவர் நினைச்சு கொடுத்தார். சொன்னாரு, கடல் வத்த மாட்டேங்குது, வேற ஒன்றும் காரணம் இல்லை, இதுதான் உண்மை. அதனால 100 நாள் வேலையை 150 நாளாக உயர்த்துவோம், 400 ரூபா சம்பளம் கொடுப்போம், ஓட்டு போடுங்கன்னொன்னே நம்ம அக்கா தங்கச்சியெல்லாம் நம்ம அக்கா தங்கச்சியே ஓட்டு போட்டோம். என்ன பண்ண, அதுல போனதுதான் நம்ம ஆட்சி, இல்லைன்னா போவாது போவாது. இன்னைக்கு நிலைமை என்ன? சந்தி சிரிக்குது. எதுவுமே அவங்க செய்யல, சொன்ன வார்த்தைகளை எதையுமே செய்யல. அப்புறம் என்ன சொன்னாங்க தெரியுமா? தாய்மார்களே, பெற்றோர்களே, மாணவர்களே, உங்களுடைய கல்வி கடன் மொத்தத்தையும் நீங்க எந்த பேங்க்ல வாங்கியிருந்தாலும் சரி எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிடுவோம், ஓட்டு போடுங்கன்னாங்க. எல்லாரும் நினைச்சாங்க, கல்வி கடன் எவ்வளவு வாங்கியிருக்கிறோம், அது வட்டி எவ்வளவு வந்துருச்சு, இதெல்லாம் தள்ளுபடி ஆனிச்சுன்னா பெரிய புண்ணியம் தானே அப்படின்னு ஓட்டை மாத்தி போட்டாங்க. 10 பைசா தள்ளுபடி பண்ணலை. இப்போ பேங்குக்காரன் ரவுடி அனுப்புறான் வீட்டுக்கு, பணம் கட்டுறியா கட்ட மாட்டியான்னு கேட்குறான், அசிங்க அசிங்கமாக பேசுகிறான். வட்டி எங்கேயோ வசந்து போச்சு. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? நீங்க நல்லா நினைச்சு பார்க்கணும். எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் சொன்னதை நிறைவேற்றி காட்டினார். அதாவது மீத்தேன் ஈத்தேன் சொல்லி இந்த ONGC-காரன் நம்ம ஊர் நிலத்துல எல்லாம் ஒரு முக்காலியை கொண்டாந்து நடுவான், நட்டு போட்டு துரப்பணம் போடுவான், வெடி வைப்பான், அதை நிறைய ஒயர் போடுவான். அது பயிராக இருந்தானே விளைச்ச கருதாக இருந்தானே மிரிச்சிட்டு போவான். நடக்கும்ல. இப்போ எடப்பாடியார் சட்டம் வந்த பிறகு இன்னைக்கு இருக்கா? இல்லை. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்து ONGCக்கு ஒரு மூடு விழா நடத்தியவர் எடப்பாடியார். ONGC-காரன் உள்ளரே வரமாட்டான், முடிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் எடப்பாடியார். நல்லா புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, பொங்கலுக்கு அம்மா 100 ரூபா கொடுத்தாங்க. எடப்பாடியார் எவ்வளவு கொடுத்தாரு? 2500 ரூபா. 2500 ரூபா. நம்ம அக்காவுக்கு தம்பி வருஷம் வச்சு கொண்டு வருவான், 500 ரூபா வைப்பான். 500 ரூபா வச்சு விட்டு அவன் வருஷம் வச்சு கொடுப்பான். அக்கா என்ன பண்ண தெரியுமா? மச்சானுக்கு தெரியாம நல்ல கோழியா ஒரு கோழியை வாங்கி குழம்ப வச்சு வறுத்து வீட்டுக்காரருக்கு தெரியாம தெரிஞ்சு ஒரு குவார்டர், தெரியாம ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்து தம்பியை சந்தோஷப்படுத்தி அனுப்புவோம். 2500 ரூபா கொடுத்த எடப்பாடியாருக்கு என்ன கொடுத்தீங்க? ஓட்டு போட்டீங்களா? ஓட்டு தானே கேட்டாரு, ஓட்டு தானே கேட்டாரு, போட்டீங்களா? அதனால எல்லோரும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்தும் பிற கட்சிகளிலிருந்தும் விலகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஏழைகளை வாழ வைக்கிற கட்சி, வறுமை கோட்டுக்கும் கீழே இருக்கிறவர்களை தூக்கி விடுகிற கட்சி, அதுவும் குறிப்பாக பெண்களை சொந்த காலில் நிற்க வைக்கிற கட்சி. அதனால் நீங்கள் எல்லோரும் இன்றைக்கு புரிந்து கழகத்தில் இணைந்திருக்கிறீர்கள். உங்களை எல்லோரையும் வரவேற்கிறோம். இந்த 1000 ரூபா கொடுத்து விட்டு அதை சொல்லி சொல்லி திமுக ஓட்டு கேட்கிறான், ஏமாந்துறேன். நான் இப்போ ஒரு கணக்கு போட்டு பார்த்தேன் உட்கார்ந்த இடத்துல இருந்து. என்ன கணக்குன்னு கேட்டீங்கன்னா, அக்காட்ட வந்து அவன் 1000 ரூபாய் கொடுத்துட்றான். கொடுத்துட்டு மச்சான்ட்ட ஒவ்வொரு குவார்டருக்கும் 150 ரூபா வாங்குறான். இந்த ஒரு குவார்டர் இருப்பா, இந்த ஒரு 160ஆ? 10 ரூபா, ஓ 10 ரூபா பாலாஜி, பாலாஜி 10 ரூபா, பாலாஜி 10 ரூபா சேர்த்தா 160. அந்த 10 விட்டுறேன், ஏன்னா கணக்கு நான் போட்டால் 150 தான் போட்டேன், சேர்க்கணுமா? 150 ரூபா. இந்த டாஸ்மாக் குவார்டரோட உண்மையான விலை என்ன தெரியுமாங்க? ஒரு உண்மையை நீங்க தெரிஞ்சுங்க, 20 ரூபாய்க்கு மேலே சத்தியமா கிடையாது. அந்த சரக்கோட விலையே 20 ரூபா தான். அது 130 ரூபா வரி, அதுக்கு டாக்ஸ் கவர்மெண்ட்டுக்கு போகுது. ஒரு குவார்டருக்கு 130 ரூபான்னா 30 நாளைக்கு ஒரு குவார்டர் குடிச்சா 3000. ஐயப்பன் அவர்களுடைய தலைமையில், பாலசுப்ரமணியன் அவர்களுடைய முன்னிலையில் 50 ஆண்களும் 60 பெண்களும் 110 பேர் இணைகிற அற்புதமான ஒரு விழாவை ஏற்பாடு செய்திருக்கிற ஒன்றிய கழகத்திற்கும் இந்த ஊராட்சி கிளைக்கழகத்திற்கும் அதற்கு ஒத்துழைப்பு நல்கியிருக்கிற என்னுடைய கழக நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை, நன்றியை நான். அதே ஒரு ஆள் 2 குவார்டர் குடிச்சிட்டான்னா, ஒரு நபர், ஒரு குடும்ப தலைவர் 2 குவார்டர் அடிச்சிட்டாருன்னா 7800. இல்ல 2 ஆம்பளை வந்து 2 குவார்டர் குடிச்சிட்டான்னு வச்சுங்களேன், 15,600 ரூபா போகுது அரசாங்கத்துக்கு மாசத்துக்கு. 15,600 ரூபாய உங்கள்கிட்ட இருந்து புடுங்கிக்கிட்டு 1000 ரூபா கொடுத்து 1000 ரூபா கொடுத்து 1000 ரூபா கொடுத்தோம்னா எதுக்குடா 1000 ரூபா கொடுக்குற? நீ அக்காட்ட 1000 ரூபா கொடுத்து விட்டு மச்சான்ட்ட 15,600 ரூபா புடுங்கிக்கிறிய, அதை சொல்ல மாட்டேங்கிறிய. அதை நிறுத்து, அதை நிப்பாட்டிட்டு நீ 1000 ரூபா கொடு, உன்னை நான் வாழ்த்துறேன், பாராட்டுறேன். இல்லையே, பாக்கியரிசியும் கூட காசு கூட கொடுக்க மாட்டாங்கிறான். ஆம்பளை வீட்டில் கொண்டாந்து ராஜஸ்தான்காரனை வச்சு நடவு நட்டுருக்கிறேன். நகரம் ராஜஸ்தான்காரனை வச்சு நடவு நட்டுருக்காரு, வங்காளதேசக்காரனை வச்சு நடவு நட்டுருக்காரு. ஆள் இல்லை, எல்லாம் குவார்டர்லேயே உட்காந்துருக்கிறான். ஒரு குவார்டர் அடிச்சுட்டாலும் 3 நாளைக்கு. இந்த மாதிரி இந்த சர்க்கார் நாட்டு மக்களை வஞ்சிக்கிற ஒரு சர்க்கார், ஏமாத்துகிற ஒரு சர்க்கார். அவங்க நல்லா இருக்கிறாங்க. அவர் மருமகன், ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன், அவருடைய மகன் உதயநிதி, இந்த 2 பேரும் பணம் வச்சிருக்கிறாங்கன்னு யார் சொல்றது? OS மணியன் நான் சொல்றேன், ஜீவானந்தன் நான் சொல்றேன், ஜெயபால் சொல்றார், தங்கவேலு நான் சொல்றாரு. இல்லை, சொன்னது PTR Palanivel Thiagarajan. யார் 2 பேரும்? மருமகனும் மகனும் 30,000 கோடி, எவ்வளவு? 30,000 கோடி ரூபாயை இவர்கள் கருப்பு பணமாக வைத்திருக்கிறார்கள்.
இதை வெள்ளை பணமாக மாற்றுவது எப்படி என்று தெரியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். OS Manian சொல்லல, PTR Palanivel Thiagarajan சொன்னதுக்காக அவரை நிதியமைச்சர்ல இருந்து ஐடி அமைச்சரா மாத்தினீங்க. நீங்க ஐடி அமைச்சர்ல கொடுக்காம வெளியே அனுப்பியிருந்தீங்கன்னா அவர் இன்னும் தெளிவா சொல்லுவாரு, அதுக்காக கொடுத்து வச்சிருக்கிறீங்க. இதாங்க அந்த சட்டம். எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் இன்னொரு விஷயத்த சொல்லணும்னா, எந்த நடிகர் வேணாலும் தமிழ்நாட்டில் நடிக்கலாம், யாரு வேணாலும் படத்தை எடுக்கலாம், ஆனா எடுக்க முடியாது, வெளியிட முடியாது. அப்படி ஒரு எழுதப்படாத சட்டம் நாட்டில். அதனால நம்முடைய வாரிசுகள், நம்முடைய பிள்ளைகள் நாளைக்கு நல்லா இருக்கணும் வேண்டும் என்று சொன்னால், அனைவருக்கும் வீடு என்கிற திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை. எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால் மட்டும்தான் முடியும். இல்லைன்னா அந்த நாடு சுடுகாடாக மாறிவிடும். நீங்க எண்ணி பாருங்க, நினைச்சு பாருங்க. நான் அரசியலுக்காக சொல்லல. உட்காரு உட்கார், ஒரு நிமிஷம், நான் அப்புறம் பேசுறேன். அண்ணா, அப்புறம் பேசுறேன். அது சும்மா வந்துட்டேன். அதனால அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, குறிச்சியில இந்த குறிச்சி குறிச்சின்னு சொல்லும்போது வந்திருக்கிற பத்திரிகைக்காரங்கெல்லாம், டிவி, பத்திரிகை, தொலைக்காட்சி நண்பர்கள்லாம் குறிச்சி வச்சுங்க. இந்த குறிச்சியை போல தமிழ்நாடு எழுந்து நிற்கும். மக்கள் திரண்டு வருவார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பார்கள். எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் என்று குறிச்சியிலிருந்து சொல்லுகிறேன். குறிப்பு வச்சுங்க. நன்றி, வணக்கம்.